வீட்டுக்குள்ளே பயங்கரமான சண்டை வந்து போயிட்டுருக்கு. யார் யாருக்கு இடையில் அப்படின்னா நம்ம விக்ரமுக்கும் நம்ம திவ்யாவுக்கு இடையில தான் ஒரு காரசாரமான ஒரு சண்டை வந்து போயிட்டுருக்கு. இந்த சண்டை வந்து எப்போ நடக்குது அப்படின்னா டிடிஎஃப் டாஸ்க் 5 வந்து நடக்கும்போது, ஸோ அந்த இடத்துல அந்த டாஸ்க் 5 நடந்துட்டு இருக்கும்போதே அதில் வந்து இடையில ஏற்பட்ட ஒரு சில வார்த்தை மோதல்களாக தான் எனக்கு வந்து தெரியுது. என்ன பிரச்சனை, யார் மேலே வந்து தப்பு இருக்குது அப்படின்னு பார்த்தரலாமா? ஸோ டிடிஎஃப் டாஸ்க் 4 வந்து வீட்டுக்குள்ளே வந்து நடந்துருக்கு. ஸோ இந்த டாஸ்க்லேயே வந்து ஒரு சில பிரச்சனைகள் வந்து நம்ம விக்ரமுக்கும் நம்ம திவ்யாவுக்கும் இடையில வந்து போயிட்டு இருந்தது. காரசாரமான விவாதங்களாகவே வந்து போச்சு. நம்ம விக்ரமுடைய காலில் அந்த நீடில் பட்டு ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா அது வந்து லிஃப்ட் ஆகி அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா திவ்யாவுடைய காலில் வந்து இடிச்சுது. அங்கேயே பார்த்தீங்கன்னா ஒரு பிரச்சனை வந்து போச்சு. ரெண்டு பேருக்கு இடையில வந்து ஒரு வாக்குவாதம் ஆச்சு. விக்ரம் வந்துக்குன்னு ஏங்க பிக் பாஸ் வந்து அவுட்டுன்னு சொல்கிறாரு, எதுக்குங்க ஆர்குமெண்ட் பண்ணுறீங்க, விட்டுருங்க நீங்கள் அவுட்டுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஏங்க என் தரப்பில் வந்து நான் கரெக்டாக வந்து விளையாடணுங்க, இப்படி வந்து டச் ஆகுது, உங்களால் வந்து டச் ஆகுது அப்படின்னா நான் வந்து கேட்பேங்க, அது வந்து என்னோடய உரிமைங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கேயே வந்து ஒரு சில காரசாரமான விவாதங்கள் வந்து போனது. ஸோ ஏற்கனவே ஒரு பிரச்சனை நம்ம திவ்யாவுக்கும் நம்ம விக்ரமுக்கு ஒரு 2-3 நாளாகவே வந்து ஒரு பிரச்சனை வந்து வீட்டுக்குள்ளே வந்து போயிட்டுருக்கு. கண்ணை முட்டை முட்டையாக முடிச்சுக்கின்னு என் ஒய்ஃபை பற்றி இழுக்காதீங்க, டோன்ட் இழுத்துட்டு வராதீங்க என் ஒய்ஃபு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பயங்கரமான இங்கிலீஷ் வார்த்தைகள்லாம் வந்து போட்டு ஏற்கனவே வந்து ஒரு பிரச்சனை வந்து நம்ம திவ்யாவுக்கும் நம்ம விக்ரமுக்கும் இடையில வந்து காரசாரமாக வந்து போயிட்டு எப்படி இருக்கும்போது இன்றைக்கி டாஸ்க் 5ல் ஒரு பிரச்சனை. என்ன பிரச்சனை அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமாக வந்து இருந்த அந்த அந்த வக்கரமானது, சாரி விக்ரமுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த வக்கரமானது இன்றைக்கி வந்து ஒட்டுமொத்தமாக வந்து வெளியே வந்துருச்சு. இதில் தான் வந்து நம்ம இன்றைக்கி வந்து சண்டையாக வந்து பார்க்க போகிறோம். என்ன பிரச்சனை அப்படின்னு பார்க்கும்போது டாஸ்க் 5 வந்து நடந்துட்டுருக்கு. என்ன டாஸ்க் 5 அப்படின்னா நீங்கள் எல்லோரும் வந்து ஹாட்ஸ்டாரில் ஒரு போஸ்ட் வந்து போட்டிருப்பாங்க. ஸோ அதில் வந்து பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி போட்டியாளர்கள் வந்து ஒரு ஸ்லாப் மாதிரி இருக்கும், அதை வந்து கையில் வந்து ஹோல்டு பண்ணி வந்து நிற்கணும். ஸோ அப்படி வந்து ஹோல்டு பண்ணி நிற்கும்போது ஆப்போசிட் இருக்கக்கூடிய போட்டியாளர்கள் பந்தை வந்து எடுத்து அவங்க மேலே வந்து அடிப்பாங்க. ஸோ அப்படி வந்து அடிக்கும்போது ஒருவேளை வலி தாங்க முடியாமல் அந்த இடத்துல அந்த ஸ்லாப் வந்து விட்டுட்டு அவங்க வந்து வெளியில் வந்துட்டாங்க அப்படின்னா அவங்க வந்து அவுட் ஆகிடுவாங்க. ஸோ அந்த மாதிரி தான் வந்து கேம் வந்து டிசைன் பண்ணியிருப்பாங்க போல். ஸோ இந்த இடத்துல நம்ம விக்ரம் திவ்யா மேலே வந்து எய்ம் பண்ணி வந்து அடிச்சிருப்பாங்க போல். ஸோ அந்த மாதிரி தான் வந்து இருந்திருக்கும் போல். ஸோ அதுதான் வந்து கான்வர்சேஷனாக வந்து தெரியுது. நம்ம விக்ரம் வந்து திவ்யா மேலே நிறைய பாலை வந்து அடிச்சிருப்பார் போல். ஸோ அப்படி வந்து அடிக்கும்போது திவ்யா மேலே மட்டுமே கிடையாது, அங்கே இருக்கக்கூடிய போட்டியாளர்கள் மேலே யார் மேலே வேணாலும் வந்து அடிக்கலாம் போல். ஸோ அந்த மாதிரி தான் இருக்குன்னு நினைக்கிறேன் I think. So அப்படி வந்து இருக்கும்போது பல முறை வந்து எய்ம் பண்ணியும் நம்ம விக்ரமால் வந்து சரியாக வந்து அடிக்க முடியல. ஸோ அந்த இடத்துல திவ்யா வந்து 20 வார்த்தை வந்து சொல்ல, இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வந்து விக்ரமா அந்த ஒரு வார்த்தையை வந்து பிடிச்சிட்டு இவர் வந்து டெவலப் பண்ணுறாரு. எங்கள் மூஞ்சி மேலே அடிக்காதீங்க, வேற எங்கேயாவது அடிங்க அப்படின்ற மாதிரி சாஃப்டாக வந்து சொல்லியிருப்பாங்க நம்ம திவ்யா. ஸோ அந்த ஒரு வார்த்தையை வந்து பிடிச்சிக்கிட்டு நம்ம விக்ரம் பார்த்தீங்கன்னா நான் வந்து உங்கள் மூஞ்சி அடித்து உடச்சிருவேன்னு சொன்னேன்னா ஏங்க இந்த மாதிரி வந்து கிரியேட் பண்ணுறீங்க, உங்கள் வேலையை பாருங்கள் அப்படின்ற மாதிரி ஒரு கான்வர்சேஷன் வந்து போகுது. ஆமாம் ஆமாம், ஆனால் ஊனாவது ஒரு வார்த்தையை பிடிச்சிங்க, அந்த சின்னது ஒரு வார்த்தையை பிடிச்சிங்கன்னா அதை வச்சு வந்து டெவலப் பண்ணி சீனை வந்து கிரியேட் பண்ணி சண்டையாக வந்து மாற்றுங்க, இதுதான் உங்களுக்கு வந்து தெரியும் அப்படின்ற மாதிரி திவ்யா வந்து ஒரு பாயிண்ட் வந்து போடுவாங்க. ஸோ திவ்யா சொன்ன பாயிண்ட் வந்து சரியான ஒரு பாயிண்ட்டு. அவங்க பொறுமையாக தான் ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருப்பாங்க. இந்த மாதிரி தான் மூஞ்சி மேலே அடிக்காதீங்க, வேறு இடத்துல வந்து அடிங்க அப்படின்ற மாதிரி தான் வந்து சொல்லியிருப்பாங்க. ஸோ அதையும் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ஆங்கிரியாக வந்து சொல்லலை, கோவமாக வந்து சொல்லவே கிடையாது, ரொம்ப வந்து ஓரளவுக்கு பொறுமையாக தான் வந்து சொல்லியிருப்பாங்க. இதை வந்து பிடிச்சிட்டு நான் மூஞ்சி அடிச்சிருவேன், மூஞ்சி உடைச்சிருவேன்னு சொன்னேன்னா சூப்பர் சூப்பர் திவ்யா சூப்பர் திவ்யான்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அந்த விக்ரம் பார்த்தீங்கன்னா தன்னுடைய அந்த வக்ரத்தை வந்து வெளியில் கொண்டு வந்து ஒவ்வொரு முறையும் வந்து வாந்தி எடுக்கிறது வந்து பார்க்கும்போது தூக்கி போட்டு வந்து சக்கரத்துக்கு அடியில் வந்து போட்டு மெரிக்கலானே தோணும். அந்தளவுக்கு பார்த்தீங்கன்னா பயங்கர இரிட்டேட்டிங்கான ஒரு ஃபேஸாக தான் நம்மளுக்கு வந்து விக்ரம் வந்து தெரியாது. திவ்யா வந்து இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும், அதாவது இன்றைக்கி என்னவோ தெரியல, திவ்யாவுக்கு வந்து ஒரு கெட்ட நாளாக தான் நான் வந்து நினைக்கிறேன். அந்த task TTF 5 task, sorry TTF 4 டாஸ்கில் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து அவுட் ஆக வேண்டியதே கிடையாது. அந்த இடத்துல விக்ரதால் பார்த்தீங்கன்னா இவங்க வந்து அவுட் ஆகி வந்து வெளியில் வந்தாங்க. அந்த காயம் வந்து ஓயறதுக்குள்ளேயே இந்த பிசாசு பார்த்தீங்கன்னா திருப்பூணு வந்து ஒரு சில சல்லி வேலைகள்லாம் வந்து பார்த்துருக்கும் போல் அதெல்லாம் வந்து நம்ம அக்கா வந்து பயங்கர டென்ஷன் ஆகி இவங்கூட ஓரியாறதே பெருத்த பல பார்க்குமே, இவனுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த வக்கரத்தை வந்து எப்படி தான் நம்ம வந்து அடிக்கிறது. இவன் வந்து அன்றைக்கே சொன்னான், நான் அவங்களும் உங்களை சும்மா விட மாட்டேங்க, ஒவ்வொரு முறையும் உங்களை வந்து டார்ச்சர் பண்ணிகிட்டே இருப்பேங்க, உங்கள்கிட்ட வந்து நான் எக்ஸ்பிளைன் பண்ணுவேங்க அப்படின்னு சொல்லிட்டு அன்னைக்கே அந்த பொண்டாட்டி விஷயத்தை போய் வந்து பயங்கரமாக நம்ம விக்ரம் பார்த்தீங்கன்னா வந்து ஆர்குமெண்ட் பண்ணியிருந்தான். ஸோ அதையே வந்து இன்னும் மறக்கலாம்னு நினைக்கிறேன். அதுக்கு தான் வந்து திவ்யா மேலே வந்து விஷப்பாம்பு மாதிரி பார்த்தீங்கன்னா வந்து விஷத்தை வச்சுக்கின்னு நம்மால் வந்து கொத்துறதுக்கு வந்து அலமோதிட்டு திரியிறான். அது மட்டும் நல்லா தெள்ள தெளிவாக தெரியுது. ஆனால் திவ்யா கிட்ட வந்து வாய் கொடுத்து யாராலும் வந்து ஜெயிக்க முடியாது. திவ்யா பார்த்தீங்கன்னா வந்து 10 பார்வதிக்கு சமம், அப்படிலாம் சொல்லக்கூடாது. திவ்யா வந்து 10 விக்ரமுக்கே வந்து சமம். அந்த அளவுக்கு வந்து அவங்களும் வந்து ஆப்போசிட்டில் வந்து பேசுவாங்க. அதேமாதிரி 2 சாண்ட்ராவுக்கு வந்து சமம். அவங்க எதிர்த்து நின்று பேச ஆரம்பித்தாங்கன்னா இது வந்து தெரியாமல் இந்த பயபோலா பார்த்தீங்கன்னா வந்து நம்ம திவ்யா கிட்ட வந்து வேணும்னு சண்டைக்கு போயின்னு தெரியுது. விக்ரம உனக்கு அவ்வளோதான் மரியாதை, பார்த்துக்க, நம்ம அக்கா வந்து ட்ரிகர் ஆனாங்க அப்படின்னா நீ வீட்டுக்குள்ளே வந்து இருக்க முடியாது, பார்த்துக்க. சும்மா சும்மா வந்து தேவையில்லாத வன்மமான வார்த்தைகளை வந்து இறக்கி அக்கா வந்து காயப்படுத்துறது இதோட வந்து குறைச்சிக்க. என்னை கேட்டால் அப்படின்னா இந்த இடத்துல அவங்க சொன்ன ஒரு பாயிண்ட்டு, அந்த ஒரு பாயிண்ட்டை வந்து டெவலப் பண்ணி இவன் தான் பார்த்தீங்கன்னா வந்து பெருசாக வந்து ஊதி ஊதி வந்து பலூன் மாதிரி பெருசாக்கணும். ஸோ அதனாலே வந்து எனக்கு வந்து விக்ரம் மேலே நிறைய கோவங்கள் தான் வருது. டேய் எப்பா ஏன்டா இப்படி இருக்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு வந்து சொல்ல தோணுது. உங்களுக்கு என்ன தோணுது அப்படின்றத மறக்காமல் கமெண்டில் போடுங்க.